அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாக நாளாக தான் அமைய வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், முருகனின் மகிமை தெரியுமா உங்களுக்கு? அவர் மலர்ந்த கதையும் தெரியுமா? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். அனைவரும் விரும்பும் அன்பின் திருவுருவம் முருகப்பெருமானின் மகிமை உங்களுக்கு தெரியுமா? அசுரனை மட்டும் அழிக்க வரவில்லை, அவன் உங்கள் உள்ளத்தையும் சுத்தம் செய்ய வந்தவன் தெரியுமா? காம குரோத லோப மோக மத மாச்சரியங்கள் என்ற ஆறு பகைவர்கள் நம்மின் உள்ளனர். இவர்கள் நாம் வீடு பேறு அடைவதை தடுப்பவர்கள். இந்த ஆறு பேரின் உருவம்தான் சூரபத்மன் என்கிறார்கள். சூரபத்மனை வதம் செய்ய வந்த முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து மனிதனுக்குள் இருந்த ஆணவத்தை அழித்ததாகத்தான் ஐதீகம் சொல்கிறது. காசிபர் என்கிற முனிவருக்கும் அசுரகுல பெண்ணான மாயை என்பவருக்கும் பிறந்த சூரபத்மன் தாயின் அறிவுறுத்தலில் சிவனை நோக்கி தவம் இருந்தான். தேவர்களை வெல்லும் வலிமையை வரமாக கொடுத்தார் சிவபெருமான். சிவபெருமானைத் தவிர வேறு யாரும் அவனை அழிக்க முடியாது என்கிற வரத்தையும் பெற்றான். தான் பெற்ற வலிமையை தவறாக பயன்படுத்தி தேவர்களை சிறை வைத்தான் சூரபத்மன். ஆணவத்தில் ஆட்டி படைத்தான். சூரபத்மனின் தொல்லைகள் தாங்க முடியாமல் சிவனிடம் முறையிட்டனர் தேவர்கள். கடும் கோபம் கொண்ட சிவன் நெற்றிக்கண் திறக்க அதிலிருந்து வெளியேறிய ஆறு தீப்பொறிகளை ஏந்து என்ற வருண பகவான் ஒரு குளத்தில் இருந்த தாமரை மீது வைத்தார். அந்த ஆறு தீப்பொறியும் ஆறு குழந்தைகளாக மாறின. கார்த்திகை பெண்கள் பாராட்டி சீராட்டி வளர்த்த அந்த குழந்தைகளை பார்வதி தேவி கட்டி அணைக்க அவை ஒரே திருமேனியாகி ஆறு தலைகளும் பனிரெண்டு கரங்களுமாய் முருகன் அவதரித்தார். அதன் பின் சூரபத்மனையும் அழித்தான். அசுரனை மட்டும் அழிக்கவில்லை. நம் ஆணவ சேர்த்துத்தான் அழித்து விட்டார் முருகப்பெருமான். இதுதான் முருகனின் மகிமை பற்றி தெரிந்தோம். இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.